ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். பதினாறாம் தேதி ஆடி கார்த்திகையை முன்னிட்டு மதுரை நகரத்தார் பழனி பாத யாத்திரை பூஜை குழுவின் சார்பில் மதுரை நகர விடுதியில் வெள்ளி ஊஞ்சல் உற்சவ வைபவமும் வைரவேலுக்கு அபிஷேக ஆராதனையும் மிக சிறப்பாக நடைபெற்றது. நமது நகரத்தார் வம்சம் வளமும் நலமும் பெற்றிடவும், புள்ளிகள் பெருகிடவும், ஆண் பெண் பிள்ளைகளுக்கு திருமணங்கள் கைகூடிடவும், குழந்தை பேறு கிட்டிடவும் ஏராளமான நகரத்தார் பெருமக்கள் பங்கு கொண்டு கூட்டு வழிபாடு செய்தனர். இந்த விழாவில் கலந்து கொண்ட நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் அவரவர் திருக்கரங்களினால் வைரவேலுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து வழிபட்டு சென்றனர். இந்த விழா நிகழ்வுகளை இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
உலக பசு பாச சொந்த மதுவான உறவு கிளை தாய தந்தை மனை பால அரசனசு வாச தந்த ராமராஜன் மதியினை கெடாமல் உந்தன் அருள்தானாய். சலமருகு புனை தும்பை அணி செய்யே சரவண பவா முகுந்தன் மருகோனே பலகலை சிவாகமங்கள் பயிர்கோனே பழனிமலை வாழ வந்த பெருமா முருகா வா வா முருகா அரோகரா வா வா முருகா அரோகரா வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா அரோகரா வா வா முருகா அரோகரா. விந்ததி நூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உன்பதமேவு விஞ்சையர் போல அடியேனும் வந்து விநாச முன்களி தீர வன் சிவஞான வடிவாகி வந்து விநாச முன்களி தீர வன் சிவஞான வடிவாகி வன்பதமேறி எங்களை யார வந்தருள் பாதம் மலர்த்தாரால் எந்தனுலேக செஞ்சுடராகி எங்கனிலாடும் தலைவேணி எந்த தேடும் அன்பராய எங்கள் சுவாமி அருள்வாரா. சுந்தர ஞான மென்குரமாறு கண்ணிருமாறு அணைவோனே சுந்தர ஞான மென்குரமாறு தன்னிருமாறு அணைவோனே சுந்தரமான செந்திலன் மேவு கந்த சுரேச பெருமாளே. வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகா வா வா முருகா அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா அரோகரா. குமர குருபர முருகா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா ஜெய ஜெய அருணா திரி சிவய நம ஜெய ஜெய அருணா திரிம சிவயன ஜெய ஜெய அருணா திரி நம சிவய திருமூலா ஜெய ஜெய அருணா திரிய நம சிவ ஜெய ஜெய அருணா திரியய நம சிவ ஜெய ஜெய அருணா திரி சிவய நம நமாரி ஜெய ஜெய அருணா திரிதனி பிரிவை தரகர சரணா திரியன உருகி ஜெய ஜெய குருவாக்கியமென மருகி சுடத்தானை சிவ சிவ சரணா திரி ஜெய ஜெயன சரண்மிசை தொழுதே தீய சுவை பெருக திருவடி சிவவாக்கிய கடலமுதை துணியேனோ ஜெய ஜெய சரணா திரியன முனிவர் கணமிது வினை காத்திடுமென மருவ ஜடமுடி மலை போன்ற உணர்கள் அவிய சுடும்பேலா திருமுடி அடிபாத்திடுமென இருவர் கடிதனை தெரியா மடிநின அருண சிவசுடர் சிகினார் தவநிதி செவியில் புகழ் போனே ஜெய ஜெய சரணா திரியனும் அடிய இருவினை கொடியாகிய சுடர் வெளியில் இரு நடமிது பார்த்திடுமென மகிழ்வோர் குருநாதா திகழ்கிளி மொழிபார் சுமையிதழ் அமுதை புறமகள் முனை மேல் புதுமண மருவி சிவகிரி அருணா திரிதல மகிழ்வோர் பெருமாளே. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா சிவ சிவ சரணா திரிஜய சயன சரண்மிசை தொழுதே தீய சுவை பெருக திருவடி சிவவாக்கிய கடலமுதை துணியேனோ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சலா.
களம் போதமுள்ளது நாவினுள் அருங்கலம் நம சிவாயவே. நாவினுள் அருங்கலம் நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாயவே. நம சிவாய நம சிவாய நம சிவாய.
வெள்ளி ஊஞ்சல் வைரவேல் தரிசனம் செய்த அனைவருக்கும் தண்டாயுதபாணியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.